Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் அழகன் முருகப்பெருமானுக்குரிய அழகான மந்திரம். இந்த மந்திரத்தை முருகனுக்குரிய சிறப்பு நாட்களாக சொல்லப்படும் கிருத்திகை நட்சத்திரம், வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, இந்த சிறப்பான நாட்களில் நாம் அவரை நினைத்து பதினோரு முறை சொல்லும் பொழுது நாம் நினைக்கின்ற காரியத்தை கூடிய விரைவிலேயே நிறை நிறைவேற்றி வைப்பார். அது என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. யாமிருக்க பயமேன் என்னும் வாசகம் முருகனின் திருவுருவ படத்திற்கு கீழும் மேலும் இருக்கும். இது முழுக்க முழுக்க உண்மை என்பது முருகனை முழு மனதோடு நம்புபவர்களுக்கு அனுபவபூர்வமாகவே நடந்திருக்கும். இதே போல்தான் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை என்ற வாசகமும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வேல் இருக்கும் பொழுது நமக்கு எந்தவித தீய வினைகளும் நம்மை எந்த விதத்திலும் அண்டாது என்றும், மயில் இருக்கும் பொழுது நமக்கு பய உணர்வு ஏற்படாது. அதனால்தான் பலரும் தங்களுடைய வீட்டில் மயில் தோகையை வைத்து பராமரித்து வர்றாங்க. பல அற்புதமான நிகழ்வுகளை பலரும் தாங்கள் கண்கூடாக அனுபவபூர்வமாக பார்த்து முருகனின் அடிமையாகவே மாறியிருப்பாங்க இவருடைய செயல்களை கண்டு. இதேபோல் முருகனின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு நாம் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கவும் முருகப்பெருமானின் எந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குன்னு பல பெயர்கள் இருக்குது. அதில் கந்தன், அழகன், முருகன், குகன், சண்முகன், வேலவன், வடிவேலன்னு சொல்லிட்டே போகலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெயர்கள் முருகப்பெருமானுக்கு அழகாகவே இருக்குது. நமக்கு எந்த பெயர் பிடித்திருக்குதோ அந்த பெயரிலேயே அவரை நினைத்து நாம் மனதார வழிபட்டோம் என்றால் நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம்முடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் சரியாக தீர்த்து வைப்பார் நம் முருகப்பெருமான். அப்படி அவருடைய அருளை நாம் பரிபூரணமாக பெறுவதற்கு சொல்ல வேண்டிய ஒரு மகா மந்திரம்னே சொல்லலாம். என்ன மந்திரம்னு பார்க்கலாம். இந்த மந்திரத்தை முருகனுடைய சிறப்பான நாட்கள்னு சொல்லப்படும் கிருத்திகை நட்சத்திரம், வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் அவரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கோரிக்கையை கூடிய சீக்கிரமே நிறைவேற்றி வைப்பார். அந்த ஒரு நாள் என்பது முருகன் பெருமானுக்குரிய உகந்த நாளாக இருக்கிறது, நல்லது. இப்போ அந்த நாட்களில் நீங்கள் வழிபாட போகிற வழிபட போகிறீங்க அப்படின்னு அந்த நாளை சூஸ் பண்ணிவிட்டு காலையிலே எழுந்துருங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்து நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு முருகனின் திருவுருவ படத்தை சுத்தம் செஞ்சு முருகப்பெருமானுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து அவரை மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அவரை மனதார வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் எந்த நேரத்தில் உங்களால் முருகனின் ஆலயத்திற்கு செல்ல முடியுமோ நீங்கள் போகணும் கண்டிப்பாக. அப்படி போகும் பொழுது முருகப்பெருமானுக்கு ஏதாவது நீங்கள் வாங்கிட்டு போகணும். என்ன மலர்கள் இருந்தாலும் சரி வாங்கிட்டு போகணும். அந்த மலர்களை முருகப்பெருமானுக்கு கொடுத்துட்டு ஆறு நெய் தீபங்களை முருகப்பெருமான் கோயிலில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை நீங்கள் பொறுமையாக நிதானத்தோட பதினோரு முறை நீங்கள் சொல்ல வேண்டும் முருகனை பார்த்து. இந்த மந்திரம் வந்து சண்முக காயத்ரி மந்திரம். கார்த்திகை பெண்கள் ஆறு பேரால் வளர்க்கப்பட்ட ஆறு வடிவத்தில் இருந்த முருகப்பெருமானை அன்றைய தினம் நாம் சண்முக காயத்ரி மந்திரத்தை சொல்லும் பொழுது முருகப்பெருமானின் அருளால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல அற்புதமான மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் நிகழும். மிக சிறப்பு வாய்ந்த சண்முக காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டே இருங்க. எப்படி விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் அந்த அகவல் மிக மிக சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் இந்த சண்முக காயத்ரி மந்திரம் என்பது முருகப்பெருமானுக்கு மிக மிக ஒரு நன்மையை நமக்கு தரக்கூடிய இந்த ஒரு மந்திரம். என்ன மந்திரம்னா, ஓம் சண்முகாய வித்மகே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குருகுக பிரசோதயாத். இந்த மந்திரம் தாங்க. ஓம் சண்முகாய வித்மகே சுவாமிநாதாய தீமகி தன்னோ குருகுக பிரச்சோதயாத். இந்த மந்திரம் நம் முருகப்பெருமானை நினைத்து அவருக்குரிய சிறப்புடைய நாட்களில் அவரை நினைத்து நெய் தீபங்களை ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது சின்ன நெய்வேத்தியம், பால், பசும்பாலை காய்ச்சி ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு நாட்டு சக்கரை போட்டு இதுதான் நெய்வேத்தியம் முடிஞ்சு. இந்த பாடலை அழகாக பாடுங்க முருகப்பெருமானை நினைத்து. இப்படி மாதத்து அவருக்குரிய நாட்களில் நீங்கள் சொல்லும் பொழுது இந்த மந்திரம் வந்து பதினோரு முறை நீங்கள் முழு மனதோட முருகப்பெருமானை நினைத்து சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்கள் நிகழும் என்ற தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். மிக முக்கியமான ஒரு
முக்கியமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. கந்தன் காலடியை வணங்கினால் நம்முடைய கவலைகள் கஷ்டங்கள் அனைத்துமேயும் தீர்த்து வைப்பார் இந்த கந்த கடவுள், நம் சொந்த கடவுள் முருகப்பெருமான். அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுபவர் நம் வாழ்க்கையில். அவரை நினைத்து நீங்கள் முழு மனதோட நீங்கள் வேண்டி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பார். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள்.